வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் மாடித்தோட்டம் மற்றும் பயணங்கள். எத்தனை பேருக்கு mariamman theppakulam தெரியுன்றது எனக்கு தெரியலை. இந்த வீடியோ பார்க்குறவங்க ஒருத்தவங்க சொல்வீங்க, நான் Madurai யில் தான் இருக்கேன், எனக்கு தெரியாதா, நான் வெளியூரில் இருக்கேன்ப்பா, எனக்கு தெரியாதுப்பா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, mariamman theppakulam சுற்றி இந்த பைக் பார்க்கிங் நிப்பாட்டுறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்துல ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் கழிவு நீர் ஆறா ஓடிச்சு. இப்போ மழை தண்ணி ஆறா ஓடுது. இந்த மழை தண்ணியில் கொசுலேருந்து எல்லாமே வருது. Madurai மாநகராட்சி என்ன தான் பண்ணுதுன்னு எனக்கும் தெரியல. இதுவே ஒரு சர்ச்சு வாசல்லையும் மசூதி வாசல்லையும் இந்த மாதிரி இருக்குமான்னு கேட்டிங்கன்னா 100% இருக்காதுங்க. ஆனால் இந்துக்களோட கோயிலில் மட்டும்தான் இந்த மாதிரி எல்லாமே நடக்குது. மாநகராட்சி என்ன தான் பண்ணுதுன்னு எனக்கும் தெரியல. எல்லாத்துக்கும் டோக்கன் போட்டு வாங்குறீங்க, உண்டியல் காசை முதற்கொண்டு மாநகராட்சி தான் எடுத்துக்கிறீங்க, கவர்மெண்ட்டாக எடுத்துக்கிறீங்க. வெளியே இருக்க ஒரு சுற்றுச்சுவர்கிட்ட இருக்க மக்கள் நடமாட்டுற பகுதியை இவ்வளோ கேவலமாக வச்சுருக்கிறது இங்கே தான் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் Madurai மாநகராட்சி கொஞ்சமாவது நடவடிக்கை எடுங்க. மக்களும் பாவம் தானே, வந்து போகிற மக்கள் இவ்வளோ தூரம் கொசு உற்பத்தி ஆகிற அளவுக்கு அந்த இடத்த வச்சுருக்கீங்க, பார்த்து பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.